ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதங்களுமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகட்டுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தாங்க இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும். அதாவது ஜூலை மாதத்துல கிட்டத்தட்ட மூன்றாவது வாரத்துக்கு, அதாவது பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான அமைப்பு இருக்கு, இல்ல பாதகமான அமைப்பு இருக்கா? சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுடுவோம், கடவுளுடைய அனுகிரகத்தால அது இன்னும் சிறப்பா நமக்கு நடக்கும். பாதகமான அமைப்பு இருக்கா, அதை நம்ம எப்படி வந்துட்டு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியா படிச்சுக்கிட்டு எப்படி இன்னும் நம்ம சீரும் சிறப்புமா நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவா பாக்கலாங்க. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல அசரீரியே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போறது முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அப்படிதாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றக்கூடிய விதத்துல இந்த வீடியோ பதிவு இருக்கும். இதை தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் யாரு யாருக்கு எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? அரசரை போல கோலாட்சியும் ஆற்றல் மிக்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி. அட போங்க மேடம், எங்க வீட்டுல இருக்கிறவங்களே என் பேச்சை கேட்க மாட்டேன், இதுல வேற நான் ராஜா மாதிரியா அரசாட்சி பண்ண போறேன். வாழ்க்கையே இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நாளைக்கு இன்னும் படு மோசம். எப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஒண்ணுதான், என்ன தெரியுங்களா? எப்பவும் நான் நல்லா இருக்க போறதில்ல, இதுதானே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. அப்படி கிடையாதுங்க. நிச்சயமா அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் சிம்ம ராசிக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய நாட்களா இருக்குங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல ஒரு கடவுளுடைய நாமத்தை மூன்று முறை சொல்றீங்களா? இதன் காரணம் உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி நரசிம்மருடைய நாமத்தை சொல்வதன் காரணமா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை பாருங்க. காரணம் கேட்டா உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல சாதகமான பலனை கொடுக்க போறதே அவருடைய வழிபாடுதான். புரியுதுங்களா? சோ அவர் வழிபாடு செஞ்சுட்டீங்களா? முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லயே மூன்று முறை பதிவிடுங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நம்மளோட ஜாதகத்துல நவ கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க, அவங்க எந்தெந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால பலன், அவங்க எந்த ராசி கூட கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு பலன், இதெல்லாம் சேர்த்துதான் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லதும் கெட்டதும் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த ஏழு நாட்கள் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க, ஜூலை மாதத்துடைய மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி பாக்குறப்போ நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தையும் வச்சு பாக்குறப்போ சூரியன் மிதுன ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருக்காரு, புதன் பகவான் கடக ராசியிலையும் ரிஷப ராசியில குருவும் சஞ்சரிக்கிறாங்க, சுக்கிரன் கடகராசியில இருக்காரு, கும்பத்துல சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் கன்னியில கேது பகவான், இப்படி கிரகங்களோட சஞ்சாரம் இருக்கு. வேற எந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றமும் இந்த வாரத்துல இல்லைங்க. இந்த கிரக நிலைகளின் அமைப்பின் காரணமா உங்க ராசியில ராசிநாதன் பதினோராம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. சூழ்ச்சிகளால உங்களை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமே சோர்ந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்துல ரொம்பவே உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்கிறாரு. எத்தனையோ இடையூறுகள் வந்தாலும் சரி, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில்ல நீங்க காட்டக்கூடிய அக்கறை இருக்கு இல்லைங்களா, அதாவது எந்த கஷ்டம் வந்தாலும் சரி என்னுடைய வேலையை நான் சீரும் சிறப்புமா செய்யறேன்னு செய்யறீங்க இல்லையா, அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட தொழில் விருத்தி அப்படிங்கிறது தொழிலுக்கு எந்த ஒரு பங்கமும் வராதுங்க. யார் வேணா முயற்சி பண்ணட்டும். அடுத்ததா சந்திரனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்கு சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் உங்களுடைய சாதுரியமான போக்கால அதை வந்துட்டு நீங்க சமாளிச்சிடலாங்க. அடுத்ததா தொழிலுக்கு தேவையான கடன் பெறுவதுல கொஞ்சம் இத்தனை நாளா இழுபறி இருந்துச்சு. எங்கேயாச்சும் வந்து கடன் வாங்கி கொஞ்சம் தொழிலை வந்து விரிவுபடுத்திடலாம், அதன் காரணமா நமக்கு வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த முயற்சிகள் இந்த ஏழு நாட்கள்ல வெற்றி அடையும். நீங்க கேட்ட இடத்துல கண்டிப்பா கடன் கிடைக்குங்க. அடுத்த செவ்வாய் பகவான் உங்க ராசியில பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய ஆர்டர்களை பெற்று தொழில போட்டி பொறாமைகள் இல்லாம வெற்றி கொள்வீங்க. அரசு பணியாளர்களா இருக்கீங்களா, அதிக வருமானம் பெறுவீங்க. அடுத்த புதன் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வருமா வராதா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. உங்களுக்கே தெரியும், சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் கொடுக்கல் வாங்கல் எப்பவுமே செட் ஆகாது. இந்த மாதிரி பல நாட்களாக யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட சிக்கிக்கிச்சு பணம், வருமா வராதான்னு நீங்களும் போகாத கோயில் இல்ல, அவங்ககிட்டயும் கேட்காத நேரம் இல்ல. சீ போ, அப்படிதானே என்னுடைய பணத்தை எடுத்து போய் தொலை, நீ வாழ்ந்துட்டுனா பரவாயில்ல கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்லாம் கூட நீங்க வந்து மனசு நொந்துலாம் பேசியிருப்பீங்க. அப்படி நினைச்ச ஒரு பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள், கடை வச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே கணிசமான லாபம் கிடைக்குங்க. அடுத்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பேசி வைத்த திருமணங்கள் கொஞ்சம் வந்துட்டு மத்தவங்களுடைய தலையீடுனால நிக்கிறதுக்கு வாய்ப்பு தான் இருக்கு. சோ இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னாக்கா, லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்து உங்களுடைய திருமண விஷயங்கள்ல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கணும். மத்தவங்களுடைய பேச்சுக்கு நீங்க செவி சாய்க்கவே கூடாது.
நெருங்கிய உறவினர்கள் வகையில துக்க காரியங்கள் நடக்கலாங்க. என்ன மேடம் இப்படி சொல்றீங்க அப்படின்னா நடக்க போறத சொல்றேங்க, எல்லாருக்கும் இது நடக்கும் அப்படின்றது கிடையாது. அடுத்ததான் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வீங்க. வழக்கறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களோட தொழிலை வந்துட்டு ரொம்பவே திறம்பட நடத்துவீங்க. அடுத்த மருத்துவர்களுக்கு மகத்தான சாதனைகள் படைக்கிறதுக்கு ஒரு அமோகமான வாய்ப்பு இருக்கு. இவரை தொடர்ந்து பாம்பு கிரகம், நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்க ராசியில எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையாருடைய உடல் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்னதா உடல் உபாதைகளை சொல்றாரு, தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி என்ன சொன்னாலும் சரி உடனடியா மருத்துவர்கிட்ட கூட்டு போயிட்டு சிகிச்சை பார்க்கறது ரொம்பவே நல்லதுங்க. அவருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அடுத்ததான் கேது பகவான் உங்க ராசியில இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை இந்த காலகட்டத்துல முறியடிச்சு வெற்றி பெறுவீங்க. உங்களை பார்த்து ஒண்ணு அவங்க ஓடி ஒளியணும், இல்லையா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகணும். அப்படி ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காருங்க. அதாவது ராகு பகவான் நமக்கு வந்து ஆட்டம் காட்டினா கேது பகவான் நமக்கு சாதகமான கரம் காட்டியிருக்காரு. அடுத்ததான் அடுத்ததான் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் விரைய ராசிக்கு வராருங்க. இந்த ஆளும் விரைய ராசிக்கு போறாரா அப்படின்னு பயப்படாதீங்க. அவரு விரைய ராசியில இருந்தாலும் கடக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு துன்பங்களை குறைத்து குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். பொருளாதாரமும் நல்ல ஏற்றம் உண்டு. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனராசியை பார்க்கறதுனால, மேலும் குடும்ப ராசியும் அதுவாவே இருக்கிறதுனாலையும் கஷ்டங்கள் குறைவாவே இருக்கும். அடுத்த ஏழாம் ராசியில இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில இருக்கிறதுனால இத்தனை நாட்களாக கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சமாதானம் ஆகும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு உங்களுக்குள்ள வந்து அடிக்கடி சண்டை வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இவர் வந்து வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு முன்னாடி கஷ்டங்கள் நடந்துச்சா இந்த காலகட்டத்துல நல்லது நடக்கும். அப்படி உங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து சமாதானமாகி உங்களுக்குள்ள ஒற்றுமை பலப்படுங்க. உடல் நல குறைவு இருந்தாலும் அது வந்து சீரடையுங்க, நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீண்ட தூர வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாத்துவீங்க. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா வாடகை இடத்துல வந்து தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. அங்க கொஞ்சம் இடைஞ்சல்களையும் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு ரொம்பவே அற்புதமா இருக்குங்க. எல்லாமே நல்லா இருக்கே, ஏதாவது ஒரு விதத்துல எனக்கு வந்து பாதகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. கவனமா இருக்கக்கூடிய இடமும் இருக்கதான் செய்யும். நல்லது அப்படின்னாக்கா கெட்டது ஒண்ணு இருக்கதான் செய்யும். அந்த கெட்டதை நம்ம வந்துட்டு தள்ளி வந்து பாத்துக்கணும். சோ அப்படி பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வராது, ஆனா எதிர்பாராத செலவு மட்டும் வந்து முன்னாடி நிற்கும். சோ இந்த செலவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, புரியுதுங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. பல விதங்கள்ல இந்த நாட்களை நீங்க வந்து சரிவர பயன்படுத்திக்க முடியும். சொல்ல போனாக்க நிறைய வாய்ப்புகளை கடவுள் வந்து கொடுத்திருக்காரு. அதிர்ஷ்ட கதவுகள் அப்படிங்கிறதும் அடுத்தடுத்த வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய விதத்திலையும் ஒரு சில விஷயங்களை நீங்க கண் கூட உணர அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பிரதோஷ நேரத்துல லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. பசுக்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதுனாலையும் உங்களுடைய மனசுல வந்துட்டு பாரமா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருக்கோம் டிப்ரெஷனா இருக்குன்னு சொல்றீங்களா, இந்த விஷயங்கள்லாம் மாறுங்க. முக்கியமா பசுக்களுக்கு உணவளிக்கிறதுனால கோடான கோடி தேவர்களுக்கு நீங்க உணவளித்ததுக்கு சமங்க. சோ எப்படிப்பட்ட பாவங்கள் இருந்தாலும் சரி, பசுக்களுக்கு உணவளிக்கிறதுனால நமக்கே தெரியாத ஏதாவது நம்ம பாவம் பண்ணிருக்கலாம், நம்ம முன்னோர்கள் பண்ணிருக்கலாம், இல்ல நம்ம போன ஜென்மத்துல பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு, எனக்கு வந்து என்ன காரணம் தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே தெரிய வேணா, நமக்கு தெரிஞ்சுக்க அவசியமும் இல்லை. இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன், நிச்சயமா வந்து மாற்றம் இருக்கும். அந்த பசு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய உணவை நல்ல விதத்துல எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும் அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். மேலும் நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய, அந்த சூரிய பகவான் எப்படி நமக்கு வந்து உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை பிரகாசமா மாறுங்கிறதுல ஒரு மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, மாற்றம் அப்படிங்கிறத மாறாத ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த சூரிய பகவானுடைய உதயம் என்னைக்கு இல்லாம போகுதோ அப்பதான் நீங்க வந்துட்டு என் வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நீங்க யோசிக்கணும். அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்பவுமே பிரகாசமா தான் இருக்கும். உங்களுக்கு தோணலாங்க, மத்தவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனை கொண்டு வரலாம், என் வாழ்க்கை வந்து அஸ்தமம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனா அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு நம்மளாம் எப்படி வெளிச்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த மாதிரி உங்களாலையும் பல பேர் பல குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு, தெரிஞ்சும் தெரியாமலும். நிறைய பேருக்கு வந்து வழிகாட்டுதலாவும் இருக்கதான் செய்யறீங்க. உங்களோட நேரம் காலத்தை விரயம் பண்ணி மத்தவங்களுக்கு ஒரு சின்ன உதவியாவது செய்யணும்ன்றது நீங்க வந்து முடிவு பண்ணிக்கிட்டு தான் உங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, என்னை ஏமாத்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சு ஒருத்தங்க ஏமாத்தினாலும் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு எப்பவுமே என் கஷ்டம் இப்படிதான், எப்பவுமே என் வாழ்க்கை இப்படிதான் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காதீங்க. நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை கடவுள் கொடுத்துட்டே இருப்பாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ளேயே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல வசந்த காலம் உண்டாகுங்க. அதற்கு அடித்தளமா இந்த ஏழு நாட்கள் நிச்சயமா இருக்குங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நிச்சயமா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி.